இது எங்களுடைய நிலம் என பிரிட்டிஷாரிடம் போரிட்டு சுதந்திரம் பெற்ற அமெரிக்கா அதே போரை காரணம் காட்டி பாலஸ்தீனர்களை அகதிகளாக்க முயற்சிக்கிறாரா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்?
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவியேற்ற பிறகு சென்று சந்தித்த முதல் வெளிநாட்டு தலைவர் யாருன்னா இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு தான்.
அவரை
அவர் சந்திச்சதுக்கு பிறகு ட்ரம்ப் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பாலஸ்தீன பகுதியில் போர் நடைபெற்றுட்டே இருக்கு, அது ஒரு நரக குழி, அங்கே போய் பாலஸ்தீன மக்கள் இனிமேல் என்ன செய்ய போறாங்க, அந்த மக்கள் அங்கிருந்து முழுமையாக காலி செய்யணும், அவங்கள அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கணும், குறிப்பாக எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள்லாம் ஏற்றுக்கணும்னு சொல்றாரு. அதற்கு ஆல்ரெடி எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் வந்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டாங்க. மேலும் ட்ரம்ப் அங்கே என்ன சொல்றாருன்னா, அங்கே ஏற்கனவே போடப்பட்ட லட்சக்கணக்கான குண்டுகளை நாங்கள் வந்து அகற்றுவோம். குண்டுகளை யார் போட்டது? இஸ்ரேல் தான் போட்டது. ஸோ போட்ட குண்டுகள் நாங்கள் அகற்றுவோம், கட்டிட இடிபாடுகளை ஃபுல்லாக நாங்கள் அகற்றுவோம், அங்கே வந்து புதிதாக நாங்கள் கட்டிடங்களை கட்டுவோம், நவீனமாக இருக்கக்கூடிய நகரங்களை உருவாக்குவோம், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடு மக்களும் வந்து தங்குவதற்கான ஒரு சிறந்த பிரதேசமாக நாங்கள் காசாவை மாற்றுவோம், காசா உலகின் வந்து முன்னணி நகரங்களில் ஒரு நகரங்களாக வரும், அதற்காக பாலஸ்தீன மக்கள் வந்து இந்த நகரத்தை விட்டு முழுமையாக வெளியேறிடணும், அந்த நகரத்துக்குள்ள இனி பாலஸ்தீனர்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.